Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி வக்ர பயிற்சியானது நடக்க போகுதுங்க. இந்த வக்ர பயிற்சி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்தை மாற்ற போகுது. அப்படி மாற்றக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக டெய்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சனி வக்ர பயிற்சி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ துலா ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு சனி வக்ர பயிற்சியில் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த சனி வக்ர பயிற்சி பத்தி எரியிற அளவுக்கு பயங்கரமாக இருக்க போகுது. எப்பயுமே சனியை பொறுத்த வரைக்கும் சனியை போல ஒரு நீதிமான் இருக்கவே முடியாது. ஸோ கடவுள் மேலே, ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட நம்பிக்கை வர வைக்கிறது இந்த ஒரு கிரகம்தான். ஏன்னா சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீதி தவறாத எல்லாத்தையுமே வந்து செய்வார். ஒருவருடைய வாழ்க்கையில் என்ன வேணாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செய்யக்கூடிய சக்தி சனிக்கு இருக்குது. சனி ஆனால் வந்து கெட்டது செய்தாலும் அது நாம் செய்த இதுக்கு முன்னாடி செய்த பாவங்களுக்கு உண்டான தண்டனை தான் கெட்டது. அதனால் சனி வந்து நம்ம திட்டக்கூடாது. நிறைய பேர் கெட்டது செய்தாவே சனி பார் நம்மளை எப்படி ஆட்டி வைக்குது, சனி வந்து நம்ம வாழ்க்கையில் ஒளியணும் அப்பெல்லாம் வந்து திட்டுவோம். அந்த மாதிரிலாம் திட்டக்கூடாது. ஸோ நாம் நல்ல முறையில் இருந்தால் சனி நமக்கு நல்ல முறையில் தான் பலனை தருவார். அதனால் சனியுடைய இதை வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வீடியோவில் சனி வக்ர பயிற்சி பலன் துலா ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே சுவாரஸ்யமாகவே இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து துலா ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். துலா ராசிக்காரங்க சித்திரை 3ஆம் பாதம், சுவாதி விஷாகம் 3ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் துலா ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஃபுல்லாகவே வந்து வீடியோ பாருங்கள். வாங்க என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். நெருக்கடியான சூழ்நிலைகளை புத்திசாலித்தோடு சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் சனி வக்ர பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுக்கு முன்னாடி நெருக்கடியான சூழ்நிலைகளை சமாளிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் இனி அந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டப்பட தேவையில்லை. இனி எவ்வளவு பெரிய நெருக்கடியான சூழ்நிலைகளாக இருந்தாலும் அதை புத்திசாலியத்தோடு சமாளிக்கிற மாதிரி உங்களுக்கு சனி ஆற்றலை கொடுப்பாரு. சனி உங்களுக்கு தெளிவான மனப்போக்குல இருக்கிறதுனால இந்த ஒரு அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிம்மதி காண்பீங்க. குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி எதுக்கெடுத்தாலும் சண்டை, எதுக்கெடுத்தாலும் ஒரு மாதிரியான இரிட்டேஷன், இந்த மாதிரியெல்லாம் போயிட்டு இருந்திருக்கும். இப்படி போன உங்கள் லைஃப்பில் எப்படா குடும்பம் திரும்ப நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஏங்குனீங்கல்ல, அந்த நாள் வரப்போகுது. ஜூன் 29ஆம் தேதிக்கு பிறகு சனி வக்ர பயிற்சினால குடும்பத்தில் நிம்மதியை வந்து காண்பீங்க.
அப்புறம் உங்களுடைய எண்ணங்கள் வந்து செயல் வடிவம் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி எண்ணங்களுக்கு வந்து செயல் வடிவம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் இனி அந்த மாதிரிலாம் இல்லை. உங்கள் எண்ணங்கள் என்னவோ அந்த எண்ணங்களுக்கு செயல் வடிவம் கிடைக்கும். செயல் வடிவம் கிடைக்கிற மாதிரி சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிறாரு. அப்புறம் மெயினாக தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பான வாய்ப்புகள் உண்டாகும். இதில் ஒரு விஷயம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வாய்ப்புகள் கிடைக்கும்போது எந்த வாய்ப்பையும் மிஸ் பண்ணக்கூடாதான். எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்திக்கணுமா. அப்படி பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா தான் வாய்ப்புகள் கரெக்டாக உங்களுக்கு பலனை கொடுக்க செய்யுமா. அதனால் சிறப்பான வாய்ப்புகள் உண்டாகும் போது எந்த வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்திக்குங்க. இப்போ தொழிலில் ஒருத்தவங்க வந்து நானும் சேர்ந்துக்கிறேன், என் காசையும் போட்டு தொழிலை முன்னேற்றலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குங்க. இல்லை ஒருத்தர் வந்து தொழிலை வந்து நாம் இங்கே வைக்கலாம், நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களா அப்படின்னு ஒரு ஐடியா உங்ககிட்ட கேட்டாங்கன்னா ஓகே, அதுவும் வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்படி என்ன வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இப்படி கிடைக்கிறத பயன்படுத்துறது மூலிமா வருமானம் உங்களுக்கு கூடும். அதுதான் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்புறம் புதிய சேமிப்பு திட்டங்கள் செய்கிறதாக இருந்தால் செய்யுங்க. கண்டிப்பாக அந்த சேமிப்பு திட்டங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லத்தில் கூட சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். உடன் பிறந்தோரோடு மகிழ்ச்சியாக பொழுத கழிப்பீங்க. அந்த மாதிரியெல்லாம் சூழ்நிலை உங்களுக்கு அமையும். உற்சாகமான பயணங்கள் செய்வதற்கு கூட வாய்ப்பு நேரிடும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பாசிட்டிவாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். வீட்லேயும் சரி வெளியிலேயும் சரி பெயரும் புகழும் கூடும். நடக்காது என்று நினைத்திருந்த காரியங்கள்லாம் விரைவில் உங்களுக்கு நடந்து முடிந்துவிடும். மனதில் இருந்த இறுக்கமான அழுத்தங்கள் விலகி தெளிவு காண்பீங்க. சிறிய மருத்துவ செலவுகள் செய்வதற்கு சூழ்நிலை நேரிடும். செலவுகள் செய்ய நேர்ந்திடாலும் தொழில சிறப்பான சஸ்திரத்தன்மை இருக்கிறதுனால செலவுகளை பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு தொழில லாபத்தை எடுத்துருவீங்க. அதனால் செலவு பண்ணுறதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். சிலர் நீங்கள் புதிய வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. மழல பாக்கியம் கூட கிடைத்து குடும்பத்தில் உங்கள் ராசிக்கு மகிழ்ச்சி நிறையும். உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்களிடம் பெருந்தன்மையாக நடந்து கொள்வீங்க. அதே நேரத்தில் செய் நன்றியை மறக்க மாட்டீங்க. முக்கியமான செயல்களை கூட நீங்கள் செய்யும்போது அவைகளை உங்களுடைய நேர்பார்வையிலேயே செய்வீங்க. அதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாசிட்டிவாக வந்து இருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த சனி வக்ர பயிற்சி பாசிட்டிவாக இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசினருக்கு உத்தியோக ரீதியாக கடின உழைப்பை தராக மந்திரமாக கொண்டு உழைக்கணுமா. இந்த டைமு சக ஊழியர்களோடு பழகும்போது நல்ல முறையில் பேசி பழகணுமா. மேல் அதிகாரிகளுடைய நன்மதிப்பு உங்களுக்கு அப்போ தான் கிடைக்குமா. வருமானத்துக்கு குறைவு வராது. அலுவலக ரீதியான பயணங்கள் நல்ல அனுகூலத்தை பெறுவீங்க. அதனால் அலுவலக ரீதியான பயணங்கள் மேற்கொள்ளுங்க. ஸோ வியாபாரக்காரங்களுக்கு அடுத்தது பார்க்கலாம். ஸோ உத்தியோகத்தை தொடர்ந்து வியாபாரக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியில் கூட்டாளிகள் நட்போடு பழகக்கூடிய அதிசயம் நடக்குமா? கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் சற்று கவனமாக இருக்கணுமா? நண்பர்களோடு பழைய பிணக்குகளை மறந்து நட்போடு பழகணுமா? பொருளாதாரத்தில் தோய்வு ஏற்படாது. உங்கள் பொருட்களை மற்ற சந்தைகளில் விற்க முயற்சித்தீங்கன்னா ஓரளவு வெற்றி வந்து காண்பீங்க. அரசு வகையில் கஷ்டங்கள் வராது. புதிய முதலீடுகள் செய்கிறதா இருந்தால் செய்யலாம், பெரிய அளவில் செய்ய வேண்டாம். ஆக மொத்தம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு இந்த சனி வக்ர டைமில் இப்படியெல்லாம் இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் விவசாயிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. விவசாயக்காரங்க துலா ராசிக்காரங்க இந்த சனி வக்ர பயிற்சியில் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடத்துறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா நடத்த முடியுமா? உழைப்புக்கேற்ற பலன்களை வந்து பெற முடியுமா? பணவரவு சீராக இருந்தாலும் புதிய குத்தகைகளை நாடி செல்ல வேண்டாமா? விவசாய தொழிலாளர்களுக்கு உதவிகளை செய்யறது ரொம்ப நீங்கள் செய்யணுமா? அரசு வழியில் இருந்த இடைஞ்சல்கள் விலகி காரியங்கள் கைகூடும். ஸோ விவசாயிகளுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வழக்குகள் சாதகமாக உங்களுக்கு முடிவடையுமா? கட்சி மேலிடத்துக்கு தாள்கள்லாம் அனுப்பும்போது எச்சரிக்கையாக இருக்கணுமா? தொண்டர்களுடைய ஆதரவு உங்களுக்கு நன்றாக இருக்கிறதுனால அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சக்சஸ் இந்த சனி வக்ர பயிற்சியில் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூல திருப்பங்கள் நிறைய உண்டாகுமா? பாராட்டும் பணமும் ஒருங்கே வந்து உங்களுக்கு சேருமா? ரசிகர்களுக்காக திட்டங்களை முன்னின்று நிறைவேற்றினீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய இதை வந்து கொடுக்குமா? சோம்பலை தவிர்த்து காரியங்களை சுறுசுறுப்பு கூட்டணும். இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு சுறுசுறுப்பை கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியில் உங்களுக்கு நிறைய வந்து ப்ராஜெக்ட்லாம் வந்து கிடைக்குமா? ஸோ அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க ப்ராஜெக்ட் கிடைக்க இந்த மாதிரிலாம் பண்ணுங்க. அப்புறம் பெண்களாக இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்க நீங்கள் எப்படி இருக்குன்னா, கணவரோடு உறவு சீர்படுமா? குடும்பத்தில் உங்களுக்கு சந்தோஷம் காணப்படுமா? உறவினர்களோடு உறவு மேம்படுமா? தெய்வ பலம் கூடுமா? உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய உண்டாகுமா? வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டீங்கன்னாவே பெண்கள் உங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி ரொம்ப சிறப்பான பயிற்சியாக அமையும். இதே மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னா, கடுமையாக முயற்சித்தீங்கன்னா தடைகளை உடைத்தெறிந்து வெற்றி வாகை சூட முடியும். மாணவர்கள் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து என்ன கடுமையான முயற்சிகள் போட முடியுமோ உங்களுடைய எஃபெக்டை வந்து போடுங்க. அதாவது உங்கள் சக்திக்கேற்ப எஃபெக்ட் போடுங்க. தடைகளை உடைத்தெறிந்து வெற்றி வாகையை சூடுங்க. விளையாட்டுலேயும் வெற்றி பெறுவீங்க, மகிழ்ச்சி உண்டாகும். ஸோ மாணவர்களுக்கு இந்த மாதிரி பாசிட்டிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் இந்த சனி வக்ர பயிற்சி துலா ராசிக்காரங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்க போகுது.
நீங்கள் இந்த பாசிட்டிவான பயிற்சியில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா ஸ்ரீ விநாயகரை வழிபாடு செய்கிறது. ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிச்சு விநாயகர் வழிபாடு செய்து உங்கள் நாளை தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நாள் வந்து இன்னும் இனிமையாக இருக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் இந்த சனி வக்ர பயிற்சியில் செய்திடுங்க. இந்த சனி வக்ர பயிற்சி பலனை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. இந்த தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக இந்த தாள்களை அவங்களும் தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நீ நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நாளைக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலனோடு மீண்டும் புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.